அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்து இரண்டு. வினைத்திட்பம் ஆவது வினை செய்யும் பொழுது திண்ணியராகிச் செய்ய வேண்டும் என்பது. நாம் மேற்கொண்ட தொழிலின் மீது உறுதியான பிடிப்பு உண்டாதல் வினைத்திட்பம். மன உறுதியுடன் தொழிலில் ஈடுபட்டால்தான் அதை செப்பமுறச் செய்து முடிக்க முடியும். தோல்விகளை தவிர்த்தலும் வினைத்திட்பத்தின் கூறுபாடு என்கின்றது வினைத்திட்பத்தின் இரண்டாம் பா. ஊறு ஒரால் உற்ற பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள். சொற்பொருள்: ஊறு இடையூறு பழுது, ஒரால் நீக்கல் செய்யாதிருத்தல், உற்ற பின் நேர்ந்தால் ஒல்காமை தளராமை இவ்விரண்டும் இந்த இரு திறன்களும் ஆறு நெறி வழி என்பர் என்று சொல்லுவர் ஆய்ந்தவர் ஆராய்ந்தவர் கோள் கோட்பாடு துணிவு. கருப்பொருள்: செயல் ஆற்றும் போது இடையூறு வரும் என முன்னே அறிந்து நீக்குதலும் இடையிலே ஊறு நேரின் அதற்கு தளராதிருத்தலும் ஆகிய இந்த இரண்டினது வழி வினை அறிஞரின் கொள்கை. கேடு விளையும் செயல்களை நீக்கலும் வினையை மேற்கொண்ட பின் அது பழுதுபடின் அதற்கு மனந்தளராமல் இருத்தலும் ஆகிய இரண்டும் முறையாகும் என்பது ஆராய்ந்து உணர்ந்த கொள்கையாகும். துன்பம் வருவதற்கு முன்னரே அதை தடுத்து விடுவது, ஒருவேளை மீறி வந்துவிட்டால் மனம் தளராமல் இருப்பது ஆகிய இரண்டுமே செயல்திறம் படைத்தவரின் கொள்கையாகும். வருமுன் நீக்குவது, இடர் வந்தால் தளராமை அறிஞர்தம் கொள்கை. ஒருவர் ஒரு செயலை மேற்கொள்ளும் போது இடையில் இடையூறு ஏதேனும் வந்து கொண்டு இருப்பது இயல்பு. அத்தகைய ஊறு வருவதற்கு முன்பே அதனை அறிந்து விலக்குதலும், அதன் பின்பும் ஊறு நேரின் அதன் பொருட்டு உள்ளம் தளராமையும் ஆகிய இரண்டின் வழியே செல்வது வினைத்திட்பத்தின் அடிப்படை கூறுகளென கண்டறிந்தனர் நூலோர். வருமுன் காத்தலும் வந்தால் தளராமையுமே வினைத்திட்பம் பெறுவதற்கான வழிகள் என்கின்றது குறள். இதனை தெரிந்து வினையாடல் அதிகாரம் ஆய்ந்து விளக்கியது. செயலிடையே வரும் இடையூறுகளை அறிந்து நீக்குவதை விளக்க வல்லது ஊரொரால் எனும் தொடர். அதனை விளக்குபவர் என்பார் வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்தவராவர்.
ஊறு ஒரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.